இந்த சமயத்தில், இந்த எலெக்ஷன் சமயத்தில் ஒரு சில பர்சனல் ரீசன்ஸுக்காக நான் வந்து ஒரு ஆறு ஏழு மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய நிலைமை ஏற்பட்டது. அங்கே பல பேரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைத்தது. அப்படி பார்க்கும் பொழுது எனக்கு பர்சனலாக நிச்சயமாக தோன்றுவது என்னவென்றால், திராவிட முன்னேற்ற கழக அந்த கூட்டணி என்பது மிக வலுவாகத்தான் இருக்கின்றது அப்படிங்கிறதுல ஒரு விதமான சந்தேகமுமே கிடையாது என்பதை நான் அறுதியிட்டு உறுதியாக கூற இயலும். அதே சமயத்துல அதிமுக கட்சி ஏதோ ரைட் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னு பல பேர் சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். அதெல்லாம் நடக்க போவதே இல்லை. அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எமர்ஜ் ஆகி கொண்டு இருக்கின்றது அப்படிங்கிறதையும் நாம பார்க்கின்றோம். அதிமுக அந்த ரெட்டையில திரு இபிஎஸ் பரப்புரை, அந்த அதிமுக தொண்டர்களுடைய உத்வேகமான பணி, அற இந்த எலெக்ஷன் சமயத்தில் அவர்களுடைய பணி என்பது இவைகளெல்லாம் மிக நிச்சயமாக போற்றத்தக்கவை. அவர்கள் நிச்சயமாக இரண்டாவது இடத்துக்கு வருவார்கள் என்பதில் எனக்கு சந்தேகமே இல்லை. இப்ப இன்னைக்கு நாம எடுத்துக்கொண்ட தலைப்பு அதுல வந்து எப்படி இருக்குங்கன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு விஷயத்த நாம பேசணும். ஒண்ணு, நீங்க இந்த கேரண்டியை பத்தி சொல்றீங்க. அதாவது நம்முடைய பாரத பிரதமர் அல்லது பாஜக அவர்களுடைய உறுதிமொழிகள், நான் மோடி நான் உறுதிமொழி அளிக்கிறேன், கேரண்டி கேரண்டின்னு இப்ப பல இடத்துல பேசுகின்றார். அந்த கேரண்டி எந்த அளவிற்கு செயல்படுத்த இயலும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மாறாக காங்கிரசினுடைய அந்த தேர்தல் அறிக்கை என்பது நிச்சயமாக சாதாரண சாமானிய மக்களை போய் சென்று அடைவதாக நான் பார்க்கின்றேன். குறிப்பாக இது ஏன்னா நான் இன்னும் இந்த இந்த இதுக்காக பேசல. ஈவன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட காங்கிரசினுடைய அந்த உறுதிமொழி என்பது இந்த ஆறாயிரம் ரூபாய் பர் ரொம்ப ஏழ்மையான நிலைமையில இருக்கக்கூடியவர்களுக்கு மாசம் கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்ன அந்த உறுதிமொழி என்பது இப்போ எட்டாயிரம் ரூபாயாக அவர்கள் மாற்றி கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஏழ்மையான குடும்பத்திற்கு கொடுப்பதாக சொல்லியிருப்பது என்பது இந்தியாவுக்கு ஏதோ புதுமையான விஷயமாக ஒன்றும் இல்லை. மாறாக உலக அரங்கிலே நீங்க பார்த்தீங்கன்னா பல வளர்ந்த நாடுகள், ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ் போன்றவர்கள்லாம் கூட இந்த மாதிரி ஒரு அடிப்படையாக ஜீவாதாரத்திற்கு தேவையான அந்த பண உதவி என்பது செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஆகவே இது வந்து பல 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 பொருளாதார நிபுணர்களை கலந்து கொண்டுதான் அந்த நியாய் என்கின்ற முறையிலே அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த மேனிஃபெஸ்டோ என்பது தயாராகி இருக்கின்றது என்று நான் பார்க்கின்றேன். இப்ப தமிழ்நாட்டுக்குள்ளேயே வருவோம். இப்ப பல இடங்கள் நான் போனேன் அப்படிங்கிறத நான் சொன்னேன். ஸோ குறிப்பாக இப்ப என்னுடைய மிக மிக நெருங்கிய நண்பர், அவருக்கும் அவருக்கு என் மீது மிகுந்த பாசமும் நண்ப நட்பும் உண்டு. அதே போல எனக்கும் அவர் மிகு மீது மிகுந்த அன்பும் பற்றும் பாசமும் எல்லாம் உண்டு. திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் மதுரையில.
அந்த இதுக்கு இப்ப திரு மோ அமித்ஷா அவர்கள் ரோட் ஷோ நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த ரோட் ஷோனால ஏதாவது பலன் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீர்கள் என்றால், எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அது வந்து பிஜேபியா இருக்கட்டும் அல்லது வேறு ஏதாவது கட்சியாக இருக்கட்டும், அதெல்லாம் இன்னைக்கு அந்த காலெல்லாம் மலையேறி போயிடுது. முன்னாடி எல்லாம் ரோ ரோட் ஷோ அப்படின்னு சொன்னா நான் வந்து காமராஜர் ஒரு பெரிய பேரணியாக போகும்பொழுது அவரோட கூடவே ஓடி ஓடிய நாட்கள்லாம் எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. அதே போல எம்ஜிஆர் அவர்கள் வருகின்றார் என்றால் அவரோட பின்ன தொடர்ந்து ஓடின நாட்கள் எல்லாம் உண்டு. அதே போல அண்ணாதுரை அவர்கள் வருகின்றார் என்றால் அவரை பற்றி அவரை பேசுவது, இப்படிலாம் பல விஷயங்கள்லாம் பார்த்துருக்கேன். அப்பெல்லாம் வந்து வேற பெரிய அளவிற்கு என்டர்டைன்மெண்ட்டு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த அரசியல் ரீதியாக பல விஷயங்களை புரிந்து கொள்வதற்கு இந்த மாதிரி ரோட் ஷோ நடத்துவது, அவர்களோட ப நாம் செல்வது, அவர்கள் பேசுவதை கேட்பதெல்லாம் ரொம்ப ரொம்ப, இன்னும் குறிப்பாக சொன்னால் நம்முடைய நண்பர் லெனின் ரொம்ப மகிழ்ச்சி அடைவார். திரு பி ராமமூர்த்தி அவர்களுடைய பேச்செல்லாம் நான் கேட்டிருக்கின்றேன். அண்ணாம அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அவரை அழைத்து பலமுறை பாலதண்டாயுதம் அவர்களெல்லாம் அழைத்து பேசுவதெல்லாம் நான் கேட்டிருக்கின்றேன். அதெல்லாம் ஒரு பெரிய, அதாவது ஒரு பெரிய மழை திறந்த வெள்ளம் போல ஏராளமான புள்ளிவிவரங்களோட பேசுவதெல்லாம் நாங்கள்லாம் ப பல்கலைக்கழகத்தில் இருக்கும்போது அதெல்லாம் நோட்ஸ் எல்லாம் எடுப்போம். அது ஏதோ கம்யூனிஸ்ட் கட்சிக்கு போனோம், அவங்க பேசினாங்க, அவன் ஏதோ நாம வந்தோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம அவங்களுடைய பேசுகின்ற பேச்சு எல்லாத்தையும் குறிப்புகள் எடுத்துக்கொள்ளுகின்ற ஒரு நாள் நாட்களெல்லாம் இருந்தன. அதெல்லாம் போகட்டும்.
சரி,
ஆனால் இன்னைக்கு சோசியல் மீடியா என்று வந்த பிறகு நீங்க ஒரு விஷயம் சொன்னா ஒன்பது விஷயத்தை அதை அலசுகிறார்கள்.
ஓகே,
நல்லது கெட்டது, என்ன பூதாகாரமாக்குறார்கள், என்ன பொய் சொல்கிறார்கள், எது உண்மை எது பொய் என்பதை பிச்சு எடுத்துடுறாங்க.
ம் ம்
ஆகவே இன்னைக்கு இந்த வெயில் எல்லாம் வந்து மக்கள்லாம் போய் நிற்பதற்கெல்லாம் தயாராகவே இல்லை. இப்ப உதாரணமாக சொல்றேனே, எனக்கு டி நகர்ல ஒரு ரோட் ஷோ நடந்து நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் வந்தார். ஆனா அது வந்து that was a failure. யார் அந்த ஐடியாலாம் கொடுத்தாங்கன்னு தெரியல.
ம்
ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதுவும் குறிப்பாக இந்த உகாதி பண்டிகை, ரம்ஜான் பண்டிகை, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய இடத்துல நேரத்துல அவரை ரோட் ஷோ நடத்த சொல்லி அந்த வியாபாரம் கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ரெண்டு நாளுக்கு மேல முடங்கி போனது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது that was I மீன் ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் தான் வந்திருக்காங்க. சில வடநாட்டுக்காரர்கள் இங்க இருக்கிறவங்க வந்திருக்காங்க, அப்புறம் சில பேர் கூட்டின்னு வந்திருக்காங்க. இந்த தவிர ஒன்றும் பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணவே இல்லை. என்ன ஒன்றரை மணி நேரம் ஒன்னே முக்கால் மணி நேரம் அவர் அந்த பயணத்தை செய்ய செய்வார் என்று பார்த்தா கடைசி நாற்பது நிமிஷத்துக்குள்ள கிடுகிடுன்னு முடிஞ்சு போச்சு.
சரி,
இதே தான் இன்னைக்கு வேலூர்ல இப்ப எல்லா இடத்துலையும் பார்க்கும் பொழுது, ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது, என்னுடைய நான் ஏதோ
சரி,
டிஎம்கேக்கு சார்பாகவோ அல்ல அவருடைய கூட்டணி சார்பாக பேசுகின்றேன் என்றே பொருள் அல்ல. மாறாக கள யதார்த்தத்தை நான் பார்க்கும் பொழுது அது வந்து தஞ்சாவூராக இருக்கட்டும், அல்லது சிதம்பரமாக இருக்கட்டும், அல்லது மதுரையாக இருக்கட்டும், இது மாதிரி பல இடங்களாக விழுப்புரம் போன்ற இடங்கள், இதெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு மிக தெளிவாக ஒன்று புரிகின்றது.
ரைட்,
தமிழ்நாட்டை பொறுத்த வரை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி என்பது மிகப்பெரிய அளவிற்கு வெற்றியை பெறப்போகின்றது என்பதில் ஐயமில்லை.
சரி
இரண்டாவதாக அது அடுத்த நிலைமை வரப்போவது என்பது ஒரு மிகப்பெரிய அளவிற்கு உத்வேகத்தோடு செயல்படுகின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அது வந்து ரெட்டைலைங்கிறதையும் அது நம்மளை இன்னும் ரொம்ப அவமானப்படுத்தி விட்டார்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த ஒர்க்கர்ஸ்லாம் ஃபீல் பண்ணி நாம் எப்படியாவது ஒரு பெரிய வெற்றியை தர வேண்டும் என்று ஒரு உத்வேகத்தோடு அவர்கள் செயல்படுவதை பார்க்கும் பொழுது நிச்சயமாக இது வந்து மூன்றாவது இடத்திற்கு சில இடங்கள்ல டெஃபினட்டா பிஜேபி இரண்டாவது இடத்துக்கு வர்றதற்கு வாய்ப்பு இருக்கின்றது.
சரி கரெக்ட். சரி
ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தான் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் என்பதில் சந்தேகம் இல்லை.
சார், முதல் கட்ட கருத்தாக
இரண்டாவதாக இடத்திற்கு அதிமுக வரும் என்பதிலையும் இது வந்து it is a fight between D M K and A D M K என்பதுதான் கள நிலவரமாக இருக்கிறது சார்.
நிச்சயமா நீங்க சொல்லுங்க. இப்போ இந்த ராகுல் காந்தியுடைய இன்றைய பேச்சு, சிஎஸ்டிஎஸ்னுடைய அறிக்கை, தற்போதைய கள நிலவரங்களை நீங்க சிறப்பாக சொல்லுங்க. நான் கேள்வி ஒன்றும் வைக்கல, நீங்க தொடர்ந்து படித்துக் கொண்டிருக்கூடிய ஒரு ஆளுமை, எப்படி இருக்கு களம்?
இப்ப இன்னைக்கு ராகுல் காந்தியோட பேச்ச நான் முழுமையாக கேட்டேன் சார். அதுல அவருடைய அந்த என்ன இந்த மேனிஃபெஸ்டோல சொல்லி இருக்காரோ அதையெல்லாம் எடுத்து அதுல ஹைலைட்ஸ் எல்லாம் பத்தி இன்னைக்கு சொன்னார். குறிப்பாக இந்த ஒரு லட்சம் ரூபாய் ஏழ்மையான ஃபேமிலிக்கு கொடுக்க போகின்றோம் அப்படிங்கிறது, ஐம்பது சதவிகிதம் அரசாங்க உத்தியோகத்துல பெண்களுக்கு வேலை, அதே அதே போல அடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வருவோமே ஆனால் முப்பத்தி மூணு சதவீத அந்த ரிசர்வேஷன் ஃபார் the women டெஃபினட்டா செய்வோம். நீட் போன்ற தேர்வுகள் அந்தந்த மாநிலங்கள் முடிவு செய்யலாம். இது போன்ற பல விஷயங்களை எடுத்து சொல்லி இருக்கின்றார். ஆகவே இவருடைய பேச்சு என்பது ரொம்ப யதார்த்தமாக இருக்கின்றது. நான் வந்து எக்ஸாஜரேட் பண்றதாக நான் சொல்லலை. அவருடைய பேச்சு என்பது க அதோடு இல்லாம தமிழை பத்தி, தமிழனுடைய உயர்வை பற்றியும், அது தமிழுடைய பாட்டெல்லாம் தடாமுடான்னு அதை பேசாம தமிழ்நாடு, தமிழுடைய உயர்வு, கலாச்சாரம், பண்பாடு இவைகளெல்லாம் மிக அற்புதமாக மனசை தொடுற மாதிரி பேசினார் அவர். அதுக்காக திருக்குறளை வந்து இப்படி அப்படின்லாம் அவர் தெரியாதது தெரிஞ்ச மாதிரி பேசுறதெல்லாம் பண்ணல அவர்.
ம்
ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் ரொம்ப கடுமையாக முயற்சி செஞ்செல்லாம் அவர்லாம் பண்ணல.
நவநீத் சார் ரொம்ப சிரிக்கிறார் நீங்க சொன்ன உடனே.
பட்
மனசை தொடர மாதிரி பேசினா நவநீத்துக்கு ஒரே சிரிப்பு. சொல்லுங்க ஐயா, ராமசுப்ரமணியம் ஐயா.
அது மாதிரி இருக்கட்டும், it's okay, இன்னும் நல்ல டிபேட்டா இருக்கணும் அது.
ஓகே,
அந்த மாதிரி அவர் பேசுகின்றார். ஸோ இப்போ ரெண்டு கோடி பேர் அதுக்கு வேலை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இது இது நம்ம ராகுல் காந்தி பேசினது ஒரு in nutshell I have told. அடுத்ததாக நீங்க மோடியை பத்தி பேசும்பொழுது பிஜேபி அந்த மேனிஃபெஸ்டோவை தயார் பண்ணும் பொழுது அது கிட்டத்தட்ட நானும் அதில் ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாலில், I am not talking about now, ரெண்டாயிரத்தி பதினாலில் அந்த மேனிஃபெஸ்டோ ப்ரிப்பரேஷன் அப்புறம் தமிழ்நாடுலேருந்து போகும்பொழுது அதில் I played an important role அப்படிங்கிறது முக்கியம். அதில் ரெண்டு கோடி பேருக்கு வேலைன்னா கவர்மெண்ட் உத்தியோகம் சத்தியமாக யாரால கொடுக்கவே முடியாது சார். பத்து வருஷத்துல இருபது கோடி பேருக்கு அரசாங்க உத்தியோகமா கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சு வருஷம். என்னுடைய நண்பர் நவநீதனுக்கு தெரியும், ஏன்னா அவர் அந்த ஜேர்னலிசத்துல இருக்கிறதுனால he he knows. ஒரு அறுபது அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேணா அரசாங்க உத்தியோகம், கவர்மெண்ட், நான் சொல்ல கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க, அண்டர்டேக்கிங்ஸ், அவ்வளவுதான் கொடுக்க முடியும்.
சரி சரி.
ஆனால் நீங்க you have to create an environment, அதுல ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுத்த வேண்டும்.
சரி.
அது நீங்க பகோடா போடுறதெல்லாம் நீங்க வந்து அவங்களெல்லாம் பண்ணிருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் உதவி செய்திருக்கின்றோம், முத்ரா லோன் கொடுத்துருக்கோம், பகோடா எல்லாம் போடலாமே, அதுவும் வேலை தானேன்னு கடைசியில கேட்டா என்னைய அப்படிலாம் பேசுனீங்கன்னா நான் ஜும்லா சொன்னேன்னு சொல்லிட்டு நம்முடைய இவர் ஹோம் மினிஸ்டர் ஒரேடியா ஒரேடியா அடிச்சுட்டாரு. பட் இன்னைக்கு கிராமத்துல என்ன, நகரத்துல என்ன, இதெல்லாம் நமக்கு தெரியாம பேசக்கூடாதுன்னு இன்னைக்கு please C D C C C D C S அந்த ரிப்போர்ட்டை பாருங்க. அறுபத்தஞ்சு சதவீதம் they are all worried about youngsters, they are all worried about unemployment. எங்க டவுன்ல அறுபத்தி ரெண்டு சதவீதம் கிராமப்புறங்கள். அப்ப இது பரவலாக எல்லா இடத்துலையும் மிகப்பெரிய அளவிற்கு பிரச்சனையை உருவாக்கி கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறத நாம பார்க்கணும். அது வேலையில்லா திண்டாட்டங்கிறது இன்னும் ரெண்டு கோடி பேர் அரசாங்க உத்தியோகம்லாம் கிடையாது வருஷத்துக்கு. இது வந்து எல்லா விதமான வேலை வாய்ப்புகளும் தான் நாம் பேசுறோம். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா எக்கனாமிக்ஸ்ல you must enhance the size of the cake so that it is distributed among so many people, so that அவங்களுக்கு நான் அதிகமான பலன் கிடைக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டு இருக்கின்றதா. இப்ப இந்த திருமதி நிர்மலா சீதாராமனுடைய ஹஸ்பண்ட் அவர் பேசுறார், அவர் ஹீஸ் எக்கானமிஸ்ட், அவருடைய பிரஹ்லாத், அது அவருடைய பேச அது அவருடைய பாயிண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஹைலி வேலிட் பாயிண்ட்ஸ்.
பரகலா பிரபாகர் சார், அவர் சென்னைக்கு வாரார் நினைக்கிறேன். நாளைக்கு நாளைக்கு சென்னைக்கு வாரார். சென்னைக்கு ராம்
வரட்டும் வரட்டும் வரட்டும். நான் என்ன சொல்றேன்னா, இது போல வேலை வாய்ப்புங்கிறதுக்கு இன்னைக்கு அந்த சிடிசிஎஸ் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட்டை நீங்க கவனிக்கணும், அது ரொம்ப மிக முக்கியமானது.
சரி
அதே போல விலைவாசி ஏற்றம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கின்றது அப்படிங்கிறதையும் அது ரொம்ப தெளிவாக சொல்ல. இதெல்லாம் தான் இப்ப ராமர் கோயில் கட்டினதெல்லாம் வந்து it has become innocuous. அந்த இஷ்யூலாம் இன்னைக்கு மக்கள்கிட்ட போய் சேரல. ஏன்னா அடி க வயிற்றுக்கு சோறிட வேண்டும், இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் வயிற்று பசி இருக்கும் பொழுது கோயிலை பத்தி அவங்களாம் நினைக்கிறதுங்கிறது ரொம்ப குறைவு தான்.
சரி. சரி.
ஆகவே அந்த விதத்துல அதை பார்க்கணும். அடுத்து மூணாவதாக நீங்க பசவா, நான் வந்து அந்த லிங்காயத்தை பத்தி நான் வந்து ரொம்ப டீட்டெயில்டெல்லாம் போக விரும்பல, but it is a fact.
Ah
பொண்ணோ அல்லது மண்ணோ அதெல்லாம் பத்தி இல்லாம கடைசியில பசவா என்ன சொல்ற குரு, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது சார். குருவை பத்தி பேசாத ஆளே கிடையாது. அது எல்லா எந்த எந்த you take any religion for that matter, they give impo- very high importance for gurus.
கண்டிப்பா.
அதனால அதை பத்தி நாம பேசுறோம். ஆனால் அங்க அந்த லிங்க அவருடைய இது என்ன லிங்காயத்தன் கடைசியில் உயர்ந்தது சிவனோடுக்கும் தெய்வம் தேடினும் இல்லைங்கிற மாதிரி தான் அவருடையது. அதனால அவங்க வந்து ஒரு தனி செட்டாக உண்மை. இன்ஃபேக்ட் ஆதிசங்கரர் தான் அதனால இருக்கிறத வந்து தனித்தனியாக பிரிச்சாலும் கூட முன்னாடியும் அது இருந்தது. அதை சில பேர் அது சிவனாம தவிர வேற யாரையும் கும்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய லிங்காயத்து அவங்களுக்கு ஒரு ஹர்ட் ஆயிருக்காங்க.
சரி. ம்.
அப்படி பார்க்கும் பொழுது மிஸ்டர் நவநீதன் சொன்னார், நீங்க இந்த ப்ராமிஸ் பண்ணாங்களே கிரகலட்சுமி எல்லாம் தெலுங்கானாலாம் சக்சஸ், கேரளா கர்நாடகாலாம் சக்சஸ் ஆச்சு, அதெல்லாம் ரெப்ளிகேட் பண்ண முடியாதுன்னு.
சரி.
அங்க வந்து இதை தாண்டி பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் நீங்க அங்க பார்க்கணும். அங்க ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுட்டு அந்த காங்கிரஸ் உள்ள பெரிய மகா மிகப்பெரிய இன்டர்னல் பாலிடிக்ஸ்னால அவங்க துவக்கிற மாதிரி ஆச்சு ஒழிய நல்ல களமாக இருந்தது தான்.
கர்நாடகாவில்.
இன்ஃபேக்ட் மத்திய பிரதேசம் ஜெயிக்க வேண்டிய இடம்.
சரி
அங்க கூட்டணி சரியான அளவுக்கு இல்லாதனால அவங்க வேணும்னே ஒதுக்கி தடுத்ததுனால தான் அங்க தோத்து போனாங்க.
சார்.
So in a nutshell I want to say, in a nutshell, ஏன்னா ஒரு ஒரே
இப்போ ராம Ramasubra Ramasubramanian sir, ஒரே ஒரே ஒரு கேள்வி, நேரம் கருதி இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்கனால உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ காங்கிரஸுக்கான வளமாக இருக்கக்கூடிய ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர்ல இந்த முறை எப்படி இருக்கு சார்?
சொல்லுங்க
அதை மட்டும் சொல்லுங்க.
சார். இப்ப நான் யாரு சொன்னாலும் ஞாபகம், I think mister Lenin சொன்னார்னு நினைக்கிறேன். ஜாட் சமூகம் ரொம்ப கோபத்தில் இருக்காங்க.
சரி
விவசாயிகள் அந்த அது அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பிஜேபிக்கு மாறி கொண்டிருக்கின்றது.
சரி.
அதே மாதிரி ரஜபுத் அந்த அந்த பீப்புள் ஒரு எழுபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் ரொம்ப கடுமையாக திரும்பி இது வரைக்கும் இருபத்தி ஆறுக்கு இருபத்தி ஆறு குஜராத்தில் ஜெயிக்கக்கூடிய இடம் அது எப்பவுமே ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்டா இருக்கும்.
அதனால் ஆமாம் ஆமாம்
ஆனா அங்கேயே கூட பெரிய சரிவெல்லாம் ஏற்படும்.
ம்
அட்லீஸ்ட் ஒரு நாலு இடம் மூணு இடம் ஜெயிச்சாலே it is a very big victory for India கூட்டணி.
right ம்
அப்படி இருக்கும்பொழுது எல்லா இடத்துலையும் இன்னைக்கு நிறைய வரக்கூடிய பொய்யான தகவல்கள்லாம் நிறைய இது வரைக்கும் கட்டமைச்சாங்க.
சரி
பல ஊடகங்களை வச்சுட்டு அவங்க வந்துருவாங்க இவங்க வந்துருவாங்க, நானூறு வந்துட போறது முன்னூத்தி எழுபது வந்துட போறதெல்லாம் சொன்னாங்க. இப்ப உண்மை கலவர கால கள நிலவரத்தை இப்ப வெளிப்படை சொல்லும்போது இந்தியா கூட்டணிக்கு ரொம்ப நல்ல சான்ஸ் இருக்கு.
சரி ரைட்.
அதாவது கூட்டணியாக, தனி கட்சியாக கிடையாது, கூட்டணியாக வருவதற்கு.
ராம் ராமசுப்ரமணியன் சார், ராமசுப்ரமணியன் சார், நீங்கள் சொன்னதை அப்படி எடுத்துக்கிறேன். இதுக்கு மேலே கொஞ்சம் நேரம் கொடுக்குறது கொஞ்சம் தவறாக நினைக்கக்கூடாது.
சரி, நோ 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 இஷ்யூஸ்.
இதைத்தான் நான் கேள்வியாக கடைசி பத்து நிமிஷத்தில் மூணு பேருக்கும் வைக்க போகிறேன். நீங்கள் அப்படியே இணைப்பில் இருங்க.